அதாவது தனிநாடு கேட்டு போராடுபவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது என்று நேரு பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அவ்வளவுதான், சட்டமாக கொண்டு வரவில்லை. பார்த்தார் அறிஞர் அண்ணா, திராவிட நாடு கோரிக்கையை பற்றி திமுகவின் கொள்கை என்று இனி அறிவித்தால் தேர்தலில் நிற்க முடியாது. உயிர் நாடி கொள்கையாக இருந்த திராவிட நாடு கோரிக்கையை சாதுரியமாக திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். இப்பொழுது நான் கேட்கின்றேன், கொள்கைக்காகத்தான் கட்சி, இலக்கு ஒன்று இனத்தின் விடுதலை என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி. இதை கைவிட்டால் நாம் தமிழர் கட்சியும் இருக்காது, அண்ணன் சீமானும் இருக்க மாட்டார், நாமளும் இருக்க மாட்டோம். தமிழீழ விடுதலை தீர்வல்ல, சிங்களவனோடு சமரசமாக போவோம் என்று எம் தேசிய தலைவன் பிரபாகரன் அறிவித்திருந்தால் முப்பது ஆண்டுகள் அந்த விடுதலை போராட்டம் இந்திய பெருங்கடலில் நடந்திருக்காது.